Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தோசை மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு வந்துட்டு ஹெல்த்தியாக சூப்பராக ஒரு தோசை வந்துட்டு எப்படி செய்யலாங்கிறத வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், டைம் இருந்தால் அதையும் பாருங்கள். ஈஸியாக வந்துட்டு சட்டுன்னு இதை வந்துட்டு செஞ்சிடலாம். 4 தக்காளி, 1 கப் ரவை, அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் காலையில் டிஃபனுக்கோ இல்லை நைட்டு வந்து டிஃபனுக்கோ எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு 4 தக்காளி வந்து எடுத்து அதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்புக்கு வந்து நான் 4 தக்காளி எடுத்திருக்கேன். வரமிளகா பார்த்திங்கன்னா 2 எடுத்திருக்கேன். கொஞ்சம் காரமாக இருக்கிறதுனால நான் 2 எடுத்திருக்கேன். இஞ்சி பார்த்திங்கன்னா 2 துண்டு எடுத்திருக்கிறேன். கொஞ்சமாக வந்துட்டு ஜீரகம். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் என்னோடய சேனலில் இருக்குது. ஸோ போய் பாருங்கள். ரொம்ப ஈஸியான வீடியோவாக தான் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி செய்யலாங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஒரு கப் ரவையும் வந்துட்டு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள். ரொம்ப கெட்டியாக இட்லி மாவு மாதிரி இருக்கக்கூடாது. தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கலாம். இந்த தோசைக்கு வந்து உப்பு வந்துட்டு சேர்த்துட்டு கரைச்சி எடுத்துக்கிறேன். இன்னுமே தண்ணியாக ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரவா தோசை மாதிரி ஓட்டை ஓட்டையாக வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி தான் வந்து நல்லாயிருக்கும். தக்காளி சேர்த்துருக்கிறதுனால தேங்காய் சட்னி வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் எப்படி அரைக்கிறதுன்னு, அதையும் வந்துட்டு பாருங்கள். இப்போ தோசையை வந்து ஊற்றிக்கிறேன். தோசை பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. மாவு இல்லாத நேரத்தில் வீட்டில் இருக்கிறவங்க தோசை கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நெய்யோ எண்ணெயோ வந்துட்டு சேர்த்துக்கோங்க. மூடி வச்சிங்கன்னா ஒரு பக்கம் வந்துட்டு வெந்தால் போதும், அப்படியே எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அடுத்தது ஒரு தோசையை வந்து சுட்டு எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.